ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் கணவன் வைத்திருந்த கறிக்கடையை மனைவி தீ வைத்து எரித்து துவம்சம் செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கறிக்கடை சந்தையில் புஷ்பா கோவிந்தராஜ் தம்பதியினர் கறிக்கடை வைத்து நடத்தி வருகின்றனர். கடந்த 3 நாட்களாக கருத்து வேறுபாட்டின் காரணமாக இருவரும் சண்டை போட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மனைவி புஷ்பா கணவன் நடத்தி வரும் கறிக்கடையை தீயிட்டு எரித்துள்ளார். இதனால் அவரது கடை மட்டுமல்லாமல் அருகில் செயல்பட்டு வந்த 15 கடைகளில் 10க்கும் மேற்பட்ட கடைகள் தீயில் எரிந்து கருகியுள்ளன. இதில் இறைச்சிகள் மற்றும் கடையின் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமாகியுள்ளது. மேலும் 10க்கும் மேற்பட்ட கடைகள் முழுவதும் தீ கொழுந்து விட்டு எரிவதால் கரும் புகை சூழ்ந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பெருந்துறை தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் வைத்து வருகின்றனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் மனைவி கடைகளை தீயிட்டு துவம்சம் செய்த சம்பவம் பெருந்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஷபா நியூஸ் செய்திகளுக்காக பிறைமதி. நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் ஷபா நியூஸ் தமிழை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.